அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/10/2024 புரட்டாசி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளை பெற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க.
என்ன
நமது சேனல் சார்பாக எண்ணற்ற ஆன்மீக பதிவுகளையும் வாராகி தேவி பற்றிய வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். வருகிற பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் வில்வ இலை. 4 வில்வ இலைகளை எடுத்துக்கோங்க. மஞ்சளை குழைத்து அந்த மஞ்சளை அந்த வில்வ இலை மேலே பூசி உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் நமோ வாராகியே நமோ நமக, ஓம் நமோ வாராகியே நமோ நமக என்னும் மந்திரத்தை சொல்லி வாராகி தேவி பாதத்தில் வைங்க. அது காய்ந்த பிறகு அதை எடுத்து பொடியாக்கி தூபத்தோடு சேர்த்ததை சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அந்த சாம்பிராணியோட கலந்து வச்சுக்கோங்க. வில்வ இலை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெற்றிலையில் இதை போலவே மஞ்சளை குழைத்து பூசி வாராகி தேவி முன் மந்திரம் சொல்லி அதை காய வச்சு எடுத்து பொடி பண்ணி தூபம் போட்டிங்க அப்படின்னா பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீரும். பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமை இரவுக்குள் மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.